அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்னால் பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து இப்பு போய் இப்பு உச்சரிப்பின் பிரகாரம் ஆங்கில உயிரெழுத்துக்கள் மற்றும் கூடுதல் உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து வார்த்தைகள் உண்டாகும் வீடியோக்களை உங்களுக்கு நான் விளக்கி உங்களுக்கு பதிவு செய்துள்ளேன். அந்த மொத்தம் இந்த தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் மொத்த பக்கம் 560. அந்த பி என்ற எழுத்து உண்டாகுவது போல் மற்ற ஆங்கில உயிரெழுத்துக்களோட ஆங்கில மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து உண்டாகக்கூடிய வார்த்தைகளையும் இந்த புத்தகத்தில் நான் உங்களுக்கு விளக்கி பதிவு செய்துள்ளேன். அதேபோல் இந்த புத்தகத்தின் 435ஆம் பக்கத்தில் அந்த தமிழ் உயிர்மெய்யெழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில உயிர்மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்குது என்பதை நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நம்ம உதாரணத்துக்கு பாருங்கள், 435ஆம் பக்கத்தில் பாருங்கள், இக்குக்கு ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன் பாருங்கள். C G K Q Q U CH CK GU கூடி மொத்தம் 8 இக்கு இருக்குது. அந்த 8 இக்கு போய் இக்கு கூட்டலா கா. அப்போ ஆ நமக்கு எத்தனை ஆ இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். A O U E AU. ஏயுக்கு அதிகமாக வராதுன்னு சொல்லிட்டேன் நான். அதனால் அந்த இக்கு போய் ஆங்கில இக்கு 8 இக்கு இந்த ஆங்கில உயிரெழுத்துக்களோடு சேரும்போது என்ன வார்த்தை உண்டாகும் என்பது 435 பாருங்கள். இக்கு போய் ஆ சேர்ந்தால் காதே. நம்மகிட்ட ஒரே தமிழில் பாருங்கள் ஒரு கா மட்டும்தான் இருக்குது. இக்கு கூட்டலா கா. ஆனால் ஆங்கிலத்தில் பாருங்கள் எத்தனை இக்கு இருக்குது சொன்னேன், 8 இக்கு சொல்லியிருக்கேன். போட்டிங்க பாருங்கள் புக்கில் மேலே. அந்த 8 இக்கு போய் எத்தனை கா எத்தனை ஆ இருக்குது ஆங்கிலத்தில்? இந்த ஏயோ விட்டுறணும், அதிகமாக வராது வார்த்தை சொல்லிட்டேன். 4 ஆ இருக்குது, ஏ ஓ யு இ. அப்போ அந்த 4 ஆவோட சேரும்போது 8 இக்கு போய் சேரும்போது மொத்தம் 19 கா வருதுங்க. ஆங்கிலத்தில் எத்தனை கா வருது? நம்மகிட்ட ஒரு காதே இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை கா இருக்குது? 19 கா இருக்குது. முதல்ல பாருங்கள், அந்த சிக்கு இக்கு சி போய் முதல்ல ஏவோட சேர்ந்தால் சிஏ சிஏ கா உண்டாகும். இப்போ ஆப்டிக்கல் கண், கல்வாரி இயேசு சிலுவை அறைந்த இடம், எஸ்கலேட்டர் சுழல் படிக்கட்டு, அப்படியே மாடிக்கு போகிற படிக்கட்டில் ஏற்றி அப்படியே மிஷினில் அது போகும் பார்த்தீங்களா, சுழல் படிக்கட்டு பெரிய கடையில் போட்டிருப்பாங்க.
கசாடை ஐஸ்கிரீம். அப்போ சிஓ போட்டால் கா. அடுத்து சிஓஏ ஓவோடு சேர்ந்தாலும் கா உண்டாகும். ஏன்டா ஓவுக்கு ஆசை ஒன்று இருக்குன்னு படிச்சிருக்கோம், சொல்லியிருக்கேன். அப்போ சிஓ காண்டு படிக்கணும். ஆல்கஹால் பார்த்தீங்களா? சிஓவுக்கு காண்டு படிக்கணும். ஆல்கஹால் சாராயம், கம்பல் கட்டாயம், கன்சல்ட்டு ஆலோசனை, கண்டினியூ தொடர்ந்து. அப்போ சிஓ போய் யூவோட சேர்ந்தாலும் கா உண்டான. யூ கா சவுண்டு இருக்கு படிச்சு சொல்லியிருக்கேன். ஏன் யூ கா வரும்? அப்போ சியூ காண்டு படிக்கணும். கர்டு தயிர், டால்கம் பவுடர், கஸ்டம் சுங்கவரி, கல்ச்சர் நாகரிகம், கப் கிண்ணம். அப்போ சிஓட ஏ போட்டு சேர்த்தாலும் கா இருக்குது, ஓ போட்டாலும் கா இருக்குது, சியு போட்டாலும் கா இருக்குது படிச்சு சொல்லிட்டேன். அது ஜி எடுத்துக்கிறோம். ஜிக்கு இருக்குல்ல, ஜியோட ஏ போட்டால் போர்ச்சுகல் ஐரோப்பிய நாடு. அந்த ஜியோட ஏ சேர்த்தா காண்டு படிக்கணும். போர்ச்சுகல் ஐரோப்பிய நாடு. மகாகனி கருங்காலி மரம். டோக ரோமானியர்கள் மேலங்கி. நாகாலாந்து காவுக்கு என்ன ஒரு ஜிஏ நாகாலாந்து மாநிலம். நெகட்டிவ் எதிர்மறை. நெகட்டிவ்ண்டா ஐயா எதிர்மறை. ஜிஏவில் கா படிச்சிட்டோம். அது ஜி ஓவுலேயும் கா வரணும். ஜி இக்கு ஓவுக்கு ஆசை ஒன்று இருக்கு. அப்போ இக்கா கா. கவர்னர், கவர்னர் காவுக்கு என்ன ஒன்று? கவர்னருக்கு ஜிஓ கவர்னர் ஆளுநர். கலாசஸ் ரப்பர் காலனிங்க. பாரகன் அந்த காவுக்கு என்ன வருது? ஜிஓ பாரகன் சிறந்தது. ஜார்கன் பிதற்றல், ஜார்கன் பிதற்றல். அடுத்து ஜியோட யூ போட்டாலும் கா வந்துடணும். ஜியூ வந்தாலும் ஜி கிக்கு you கா இக்கா கா கம். கம்முடனாங்கியா பசை. கர்ஜன் சிறிய மீன். ஹல்ஃபு வளைகுடா. ஹலிட் உணவு குழல். கன்னி சாக்கு. கன்னின்னு என்னய்யா? சாக்கு. அப்போ ஜியோட ஈ சேர்த்தாலும் கா வரும். ஈக்கு ஆ உச்சரிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மேலே போட்டுக்க பார்த்தீங்களா? ஏஓயூஇ ஏயு அதிகமாக சேராது மெய்யெழுத்தோட, ஆங்கில மெய்யெழுத்துக்களோட. அப்போ ஜிஇ போட்டாலும் கான் படிக்கணும். அப்போ ஆங்கர் கோபம், காங்கர் கொக்கி, டைகர் புலி, ஈகர் ஆர்வம், ஃபிங்கர் விரல். அப்போ ஜியோட 4 கா வந்துச்சு பார்த்தீங்களா ஜிக்கு. அடுத்து கே எடுத்துக்கிடுவோம். கேவோட ஏ சேர்த்தா கா வந்துடணும். ஓட்க வாட்க, ஓட்கல்ல வாட்க ரஷ்ய சாராயம். கர்டல் கர்டில் மரக்கட்டில், கர்டில் மரக்கட்டில்.
கர்ம வினைப்பயன். கபடி விளையாட்டு, கபடி விளையாட்டு. இப்போ கேவோட இக்கு ஆ கா, கேக்கு இக்கு ஆவுக்கு ஏ, கேஏ சேர்ந்தா கா. அடுத்து கேவோட என்ன சேர்த்தா கா வரணும். அடுத்த பக்கத்தில் பாருங்கள், 436க்கு வந்திருக்கேன், 436க்கு வந்திருக்கேன். கேவோட யூ சேர்த்தாலும் கா வரணும். கேவோட ஓ சேர்த்தா கா இல்லை. கேவோட ஓ சேர்த்தா கா வரணும். ஆனால் இங்கே வார்த்தைகள் இல்லை. கே ஓ கா வார்த்தைகள் இல்லை. அப்போ கேயூக்கு வந்துட்டோம். நம் ஸ்கல் முட்டாள், ஸ்கல்க்கு பதுங்கு, ஸ்கல் மண்டை ஓடு. அப்போ கே யூ காண்டு படிச்சிட்டோம். அடுத்து கேஇ காண்டு படிக்கணும், கேஇ காண்டு படிக்கணும். குக்கர் பாத்திரம், டஸ்கர் ஆண் யானை, புரோக்கர் தரகர், டார்கன் இருட்டாக்கு. அப்போ கேவில் கேஏ கா, கேயூ கா, கேஇ கா, கேஓ கா இல்லை வார்த்தை. அப்போ இந்த கேக்கு அடுத்து கியூ, அடுத்து கியூக்கு இக்குன்னு படிச்சிருக்கேன். கியூவோட ஏ சேர்த்தா கா. கத்தார், கத்தார் நாடு, அரபு நாடு. கத்தாருக்கு கியூயூ கியூயூ கியூ ஏ தான் போடணும். கத்தாருக்கு கியூவோட ஏ சேர்த்தா கத்தார், கத்தார் அரபு நாடு. அடுத்து பாருங்க, கா கியூயூ ஏ, கியூயூ ஏ ஏண்டா கியூயூ கியூவுக்கும் இக்கு ஒரு சொல்லி போட்டிருக்கேன், அது ஒரு இக்கு. கியூயூ ப்ளஸ் ஏ, கியூயூ ஏவை அக்குவா. பார்த்தீங்களா? அக்குவா, அக்குவாண்டா தண்ணி, அக்குவாண்டா என்னங்க? தண்ணீர். பிக்கண்டு, அது கியூ வருது, கியூயூ ஏ பிக்கண்டுனா விறுவிறுப்பான, பிக்கண்ட்லி மகிழ்ச்சியூட்டும். ஸ்கூஆர், நம்ம ஸ்கொயர்னுவோம், ஸ்கூஆர், ஸ்கூஆர்னு தான் வருது. ஸ்கூஆர்னா சதுரம். அடுத்து சிஹெச்சுக்கு இக்கு சொல்லியிருக்கேன். சிஹெச்சுக்கு என்ன வருது? இக்கு. அப்போ சிஹெச்சோட ஏ சேர்த்தாலும் கா வரணும். கமீலியன் பாருங்கள், கமீலியன் கா வருது. காவுக்கு என்னது? சிஹெச்ஏ. கமீலியன்டா பச்சோந்தி. கரிஷ்மா, காவுக்கு என்ன ஒன்று? சிஹெச்ஏ கா. ஏன்னா சிஹெச்சுக்கு இக்கு இருக்குது, டெக்னாலஜி சொல்லி கொடுத்தீங்க. அப்போ கரிஷ்மா தலைமை பண்பு. கரிப்டிஸ் இத்தாலி அரக்கன். கரிப்டிஸ்னா என்னங்க? இத்தாலியக்கன். இப்போ சிஹெச்சோட ஓ சேர்த்தாலும் கா இருக்குது. ஆங்கர் நங்கூரம், ஆங்கரிட் துறவி. அந்த காவுக்கு என்ன வரும்? சிஹெச்ஓ. அடுத்து சிஹெச்சோட யூ சேர்த்தாலும் கா இருக்குது. ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? பிராங்கஸ். அந்த காவுக்கு என்ன வந்து? சிஹெச்யூ. பிராங்கஸ்னால் மூச்சுக்குழலுங்களா. சிஹெச்சோட இ சேர்த்தாலும் கா இருக்குது. Eager company.
அடுத்து செபல்கர் சமாதி. இந்த காவுக்கு என்ன வருது? சிஹெச்இ. செபல்கர்னா சமாதி. அடுத்து சிகே, அது ஒரு இக்கு படிச்சிருக்கேன். சிகேவோட ஏஓ சேர்ந்தா வார்த்தை இல்லை. சிகேவோட ஏ, சிகேவோட, அப்போ சிகேவோட யூ சேர்ந்தா கா வார்த்தை இருக்குது. ரகஸ் குழப்பம். அந்த காவுக்கு என்ன ஒன்று? சிகேயு. சிகேக்கு இக்கு இருக்குது, அது யூ சேர்ந்தா கா உண்டாகுது. அந்த ரகஸ்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது, குழப்பம். சிகேவோட ஈ சேர்த்தா கா இருக்குது. கிராக்கர், கிராக்கர், கிராக்கர்னா பட்டாசு. அந்த கிராக்கருக்கு என்ன ஒன்று? காவுக்கு சிகேஇ. டாக்கர், அந்த டாவுக்கு DO, காவுக்கு சிகேஇ. டா இருக்கா, டாக்கர்னா கப்பல் பழுது பார்ப்பவர். சிகேவோட ஈ சேர்த்தால் கா இருக்குது. அடுத்து ஜியூக்கு இக்கு படிச்சிருக்கேன். அப்போ ஜியூவோட ஈ சேர்த்தா கரிலா யுத்தம். கரிலா கொரில்லான்னு சொல்ல யுத்தம் போக இங்கே கரிலா, அதே உச்சரிப்பு கரிலா யுத்தம். கணான், காவுக்கு என்ன வருது? கணான்டா ஜியூஇ கா கா. கணாண்டா ஆப்பிரிக்க குரங்கு. கணாண்டா என்னங்கய்யா? ஆப்பிரிக்க குரங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்கேன், 435 36ஆம் பக்கத்தில் நம்மகிட்ட இக்கு கூட்டலா கா. தமிழில் ஒரு காதே இருக்குது, இக்கு ஆ கா. இக்குன்ற மெய்யெழுத்து ஆ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் கா. ஆனால் ஆங்கிலத்தில் பாருங்கள், நான் 8 கா இருக்குது சொல்லியிருக்கேன். எத்தனை கா சொல்லியிருக்கேன்? 19 கா வருது. 8 கா இல்லை, 8 இக்கு இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை இக்கு இருக்கீங்க? C G K Q QU CH CK GU. அப்போ 8 இக்கு போய் ஆங்கில உயிரெழுத்துக்கள் அந்த ஆ உச்சரிப்புக்கு என்னென்ன வருதுன்னு சொன்னேன்? ஏ ஓ யு இ. இந்த 4 உயிரெழுத்து ஆ உச்சரிப்புக்கு இருக்குது ஆங்கிலத்தில். அப்போ அந்த ஆங்கில மெய்யெழுத்து, தமிழ் மெய்யெழுத்து வந்து என்ன சொல்கிறேன்? இக்கு. அந்த இக்கு கூட்டலா கா தமிழில் ஒன்று தான். ஆங்கிலத்தில் எத்தனை கா வருது சொல்லியிருக்கேன்? 19 கா. எத்தனை கா இங்கே? 19 கா. இந்த புத்தகத்தை 435 36இல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளோடு விளக்கிருக்கேன் எப்படி வார்த்தைகள் உண்டாகுன்றது. இக்கு கூட்டலா கா. அப்போ ஆங்கிலத்தில் 8 இக்கும் போட்டுறேன். அப்போ ஆ உச்சரிப்பு வரக்கூடிய ஏ ஓ யு இ அந்த 4 உயிரெழுத்தையும் எடுத்து எத்தனை கா உண்டாக்கியிருக்கேன்? 19 கா உண்டாக்கி உங்களுக்கு வார்த்தைகள் போட்டு. இப்போ கம்மிலின்னா என்ன போடணும்? காவுக்கு கேஏவோ சிஏவோ போடக்கூடாது, சிஹெச்ஏ வரணும். இது தெரிஞ்சாதான் நம்ம படிக்க முடியும். அதனால் அதை பார்த்துக்கங்க. இது ஒரு அதிசயமான மெத்தட். இத்தனை கா இருக்குன்ற யாராச்சும் போட்டு உங்களுக்கு விளக்குனா நான் ஏற்றுக்கொள்கிறேன். இது பார்த்தாலே படிச்சிடலாம். தமிழ் மூலயமா என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஆங்கிலத்தை விளக்குறேன். இக்கு கூட்டலா கா. அப்போ ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆ வந்து 4 ஆ வருது. அப்போ சேர்ந்து எத்தனை கா வருது?
ஆங்கிலத்தில் உச்சரிப்பு 19 கா. எத்தனை கா வருதுங்க? 19 கா. இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்படுங்க. உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்கள். கண்டிப்பாக ஆங்கிலம் படிக்கலாம் என்பதற்கு நான் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.